செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர் உட்பட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யலாம் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை கோவை, நீலகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை போல கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் உள்ளிட்ட இடங்களில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது திமுகவை விமர்சனம் செய்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஏன் கோபம் வருகிறது என்று கேள்வி எழுப்பினார்.
தென்னை மரத்துல தேள் கொட்டுனா பனை மரத்துல நெறி கட்டுவாங்க. அப்படி திமுக பத்தி அண்ணா திமுக கட்சி சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு ஏங்க கோபம் வருது? உங்களுக்கு ஏங்க எரிச்சு போடுறீங்க?
முன்னதாக தென்காசியில் விவசாய பிரதிநிதிகளுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடினார். அப்போது குற்றாலம் அருவியை நிர்வகிப்பது தொடர்பாக வனத்துறைக்கும் பொதுப்பணித்துறைக்கும் இடையேயான மோதல் போக்கு குறித்து விவசாயிகள் விவரித்தனர். இது தொடர்பாக ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடத்தவுள்ள போராட்டத்திற்கு அதிமுக ஆதரவளிக்க வேண்டும் என்றும் இ பி எஸ் இடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
கம்யூனிஸ்ட் கட்சிகளை திமுக விழுங்கிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்த நிலையில் பாஜகவிடம் சிக்கியவர் பிதற்றிக் கொண்டு இருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பதிலடி கொடுத்துள்ளார்.
எங்களை பற்றி விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு உங்க கட்சியில என்ன நடக்குது என்பதை திரு முத்தரசன் பார்க்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா திமுக கம்யூனிஸ்ட் கட்சி விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமா கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் கட்சியை காப்பாற்ற வழி பாருங்கள் என்று நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பாஜகவினுடைய நிர்பந்தத்துக்கு, நெருக்கடிக்கு அவர் ஆளாகிவிட்டார். கட்சி அவர் இணைக்க முடியல. அதிமுகவை பாஜக கூட்டினா அவரால் இணைக்க முடியல. அவர் இணைந்து விட்டார். அவருடைய அவருக்கு என்ன, அவரை நெருக்கடிக்கு ஏன் பயந்தாரு என்பது எனக்கு தெரியாது, அது அவருக்கு தான் தெரியும். அதன் காரணமாக தன்னை தற்காத்து கொள்வதற்கு மணிக்கு ஒன்றாக நாளுக்கு ஒன்றாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், பிதற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம்.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் புகைப்படத்தையோ திரைப்பட வசனங்களையோ பயன்படுத்தக்கூடாது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். வேலூரில் தேமுதிகவின் பூத் கமிட்டி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பிரேமலதா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா, மக்கள் சந்திப்பு முடிந்த பிறகு கூட்டணி குறித்து அறிவிப்பதாக தெரிவித்தார்.
இனிமே யாரும் தலைவருடைய புகைப்படத்தையோ எதையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு கட்சி இருக்கு, எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். கூட்டணி அமைக்கும் போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர் கூட போடுறீங்களா, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலையோ தனிப்பட்ட கட்சியிலையோ கேப்டன் புகைப்படத்தையோ தலைவருடைய வசனங்களையோ யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
லப்பர் பந்து படத்தில் விஜயகாந்த் நடித்த படத்தின் பாடல் பயன்படுத்தப்பட்டதை குறிப்பிட்ட பிரேமலதா, இந்த அறிவிப்பு திரைத்துறைக்கு பொருந்தாது என்றார்.
திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் திருமணமான பத்தே மாதத்தில் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் சுகந்தி. இவரது மகள் பிரீத்திக்கும் ஈரோடு மாவட்டம் வீரப்பன்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த சத்தீஸ்வர் என்பவருக்கும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் திருமணம் நடைபெற்றது. அப்போது நூற்று இருபது சவர நகை, இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்கம், முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்புடைய சொகுசு கார் உள்ளிட்டவை பெண் வீட்டு தரப்பில் வரதட்சணையாக வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரீத்தியின் பூர்வீக சொத்து விற்பனையில் ஐம்பது லட்சம் ரூபாய் வருவதை அறிந்து அதனை கேட்டு மாப்பிள்ளை வீட்டார் கொடுமை செய்ததாக தெரிகிறது. இதனால் மன உளைச்சல் அடைந்த பிரீத்தி தாய் வீட்டிற்கு வந்த நிலையில் யாரும் இல்லாத போது தற்கொலை செய்து கொண்டார்.
சொத்தை விற்று பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வே அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறி தவறிடுச்சு. இது சூசைட் சூசைடு பண்ணி இறந்துருச்சு.
இந்நிலையில் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடலை வாங்க மறுத்து மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரனின் வாகனத்தை பெண்ணின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர் உரிய விசாரணை நடத்துவதாக உறுதியளித்ததை அடுத்து உடலை பெற சம்மதம் தெரிவித்தனர்.
கல்லூரி மாணவர்கள் ரூட்டுத்தல என்ற பெயரில் ரயில் படிக்கட்டுகளில் தொங்கியும் ரயில் மீது ஏறியும் ஆபத்தான முறையில் பயணம் செய்த அதிர்ச்சி காட்சிகள்தான் இவை. திருவள்ளூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லும் புறநகர் ரயிலில் காலை மாலை வேளையில் கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் பயணம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று திருவள்ளூரிலிருந்து சென்ட்ரல் நோக்கி சென்ற ரயிலில் பயணித்த கல்லூரி மாணவர்கள் செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து வேப்பம்பட்டு திருநின்றவூர் ரயில் நிலையம் வரை ரயிலின் மேலே ஏறி ஆபத்தான முறையில் பயணம் செய்தனர். ரயிலின் பக்கவாட்டில் தொங்கியபடி சென்றதுடன் பயணிகளை அச்சுறுத்தும் செயல்களில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
குறைந்தபட்சம் எழுபத்தைந்து சதவீதம் வருகை பதிவேடு கொண்ட மாணவர்களே பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத முடியும் என்று சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. மத்திய இடைநிலை கல்வி வாரியம் என்று அழைக்கப்படக்கூடிய சிபிஎஸ்இ நிர்வாகம் தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் மாணவர்கள் பத்து பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கு தகுதி பெற குறைந்தபட்சம் பள்ளிகளில் எழுபத்தைந்து சதவீத வருகை பதிவு கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ அவசர நிலை, தேசிய அல்லது சர்வதேச விளையாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்பது, பிற தீவிர காரணங்களுக்காக செல்வது போன்றவற்றுக்கான ஆவணங்கள் இருந்தால் மேலும் இருபத்தைந்து சதவீத தளர்வு வழங்கப்படும் என்றும் இதனை அனைத்து பள்ளிகளும் முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இ பள்ளிகளை திடீரென்று ஆய்வு மேற்கொள்ளும் போது முறையான விடுப்பு பதிவுகள் இல்லாமல் இருப்பதை கண்டறிந்தால் அந்த மாணவர் பள்ளிக்கு வராதவர், போலியானவர் என கருதப்படும் என்றும் அத்தகைய மாணவர்களை சிபிஎஸ்இ பொதுத் தேர்வுகளில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வருகை பதிவுகளை முறையாக பராமரிக்காத பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாணவர்கள் அடிக்கடி பள்ளிக்கு வராமல் இருந்தால் அது குறித்த தகவலை பெற்றோருக்கு முறையாக தெரிவிக்க வேண்டும் என்றும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் தெரிவித்துள்ளது.
ரெப்போ வட்டி விகிதம் எந்த மாற்றமும் இன்றி ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதமாக நீடிக்கும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அறிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகளை ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா வெளியிட்டார். அதன்படி பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன் மாதங்களில் ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்ட நிலையில் தற்போது எந்த மாற்றமும் இல்லை என தெரிவித்தார்.
After a detailed assessment of the evolving macroeconomic and financial developments and the outlook, the M P C voted unanimously to keep the policy repo rate under the Liquidity Adjustment Facility, L A F, unchanged at five point five percent.
ரெப்போவில் மாற்றமில்லாததால் வீடு மற்றும் வாகன கடனுக்கான வட்டி விகிதங்களில் மாற்றம் இருக்காது. தொடர்ந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி குறித்தும் அவர் விளக்கினார்.
Real G D P growth for twenty twenty-five twenty-six, the current year, is projected at six point five percent. Real G D P growth for Q one next year, twenty twenty-six twenty-seven, is projected at six point six percent.
நடப்பு நிதியாண்டில் பணவீக்கம் மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் என முன்னர் கணிக்கப்பட்ட நிலையில் தற்போது மூன்று புள்ளி ஒன்று சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்த சூழலில் நாட்டு பொருளாதாரம் பிரகாசமாக இருப்பதாக சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்தார். பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே தமிழ்நாடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைந்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தேர்வு செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பின்னர் பேசிய முதலமைச்சர் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பெரும் உச்சத்தை தொட்டிருப்பதாக தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னாம் ஆண்டு நிதியாண்டுல நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சியில தான் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு விழுக்காடா இருந்துச்சு.
பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கழக ஆட்சியில இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியிருக்கு.
இந்தியாவிலேயே மிக வேகமாக வளரும் பொருளாதாரமாக தமிழ்நாடு இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இது சாதாரணமாக நடந்து நடந்ததில்லை. பல்வேறு நெருக்கடிகள், அவதூறுகளுக்கு இடையில தான் இந்த வெற்றியை நாம் அடைஞ்சிருக்கிறோம். அந்த வகையில இது ரொம்ப ஸ்பெஷலான வெற்றி.
இந்த வெற்றியை தன் மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்களுக்கு காணிக்கையாக்குவதாக முதலமைச்சர் கூறினார். இதனிடையே நான்கு ஆண்டுகளில் ஒரு லட்சத்து எட்டாயிரம் பேரை அரசு பணிக்கு தேர்வு செய்திருப்பதாக கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், கல்லூரியில் பயிலும் இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என அறிவித்தார்.
பிரதமர் நரேந்திர மோடி இம்மாதத்தில் சீனா செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சீனாவின் தியான்ஜின் நகரில் வரும் முப்பத்தொன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. அதில் பங்கேற்க பிரதமர் மோடி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சீனா சென்ற பிரதமர் மோடி இரண்டாயிரத்து இருபதில் எல்லைப் பகுதியான கல்வானில் இருநாட்டு ராணுவத்தினருக்கும் நடந்த மோதலுக்கு பின் அந்நாட்டிற்கு செல்லவில்லை. இந்நிலையில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சீனா செல்லும் மோடி அங்கு சீன அதிபர் ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோரை சந்தித்து பேசுவார் என கூறப்படுகிறது. இதற்கு முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் சந்தித்தனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பயங்கரவாத எதிர்ப்பு உள்ளிட்ட அம்சங்கள் விவாதிக்கப்பட உள்ளன. முன்னதாக வரும் முப்பதாம் தேதி ஜப்பான் செல்லும் பிரதமர் மோடி இந்தியா ஜப்பான் உச்சி மாநாட்டில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளார்.
பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை வெளியிடக் கோரிய மனுவிற்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலின் சிறப்பு தீவிர திருத்தத்தை நடத்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது. அதில் அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பீகாரில் வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட சுமார் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர் மற்றும் விவரங்களை வெளியிட தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடுமாறு ஜனநாயக சீர்திருத்த சங்கம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வரைவு வாக்காளர் பட்டியல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் வாக்காளர் பட்டியலில் இருந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டதற்கான காரணத்தை மனுதாரருக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் வாதிட்டார். அதைத் தொடர்ந்து மனு தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்.